பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் ராகுவின் பிடியில் இருப்பது சிறப்பல்ல. அப்போது இந்த செவ்வாய் ராசிநாதன் ராகுவின் பிடியில் இருக்கிறதால சில இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் உங்கள் பூர்வீகத்தில் ஏதாவது வரும். இல்லை பிள்ளைகள் சார்பாக ஏதாவது வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி இந்த வார கிரகங்கள் அமக்கலமான பலனை வழங்கப் போகிறது. இந்த விருச்சிக ராசிக்கு யோகமான வாரம். எப்படி குரு பாருங்க, ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஸ்தான பலம் ஆயிடுது. அது மட்டுமா, பார்வை பலம் இருக்கிறது. பார்வை பலம் பதினோராம் இடம், சூப்பரான இடம். ராசியை பார்க்கிறார், மூணாம் இடத்தை பார்க்கிறார், ஏழு குருவே இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் விருச்சிக ராசிக்கு இனி யோகமான காலங்கள். நினைத்ததை சாதிக்க முடியும், உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் குரு இருக்கிறார்னு சொன்னால் இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் தடைப்பட்டது. ஏன்னா சனி பார்த்தது. எல்லாம் போனீங்க, மா மாப்பிள்ளை பார்த்தீங்க, பொண்ணு பார்த்தீங்க, ஆனால் எதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, ஏதோ ஒரு முரண்பாடு, திருமணம் தடைப்பட்டது. ஆனால் இப்போ பாருங்கள், அதே சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை ராசியை. குரு பலன் வந்தாச்சா ரிஷப ராசிக்கு, சாரி விருச்சிக ராசிக்கு குரு பலன் வந்தாச்சு. அப்போ திருமணம் நூறு சதவீதம் திருமணத்துக்கான காலகட்டம்.
இனி உங்களுடைய இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு வந்தாச்சு. திருமணம் மட்டுமா, மற்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய நிலை. கௌரவம் இழந்த கௌரவத்தை நீங்கள் பெ பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு நீண்ட நாளாக அந்த சனி பார்த்துட்டு இருந்தார். அதனால் டென்ஷன் அந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க. இப்படி தேக ஆரோக்கியம் கூட ஒரு சிறப்பு இல்லாத இருந்தது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி சனி வேறு பார்த்தார். அப்போ உடம்பு முடியாமல் போயிருந்தது, உடம்பு இடம் கொடுக்கல. ஒரு வாரம் இருக்கிற உடம்பு ஒரு வாரம் இடம் கொடுக்கல. இப்படி விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். ஆனால் இப்பொழுது குருவினுடைய கடாட்சத்தால், குருவினுடைய ஸ்தான பலத்தாலும் பார்வை பலத்தாலும் நீங்கள் பல அற்புதங்களை பெறப்போகிறீர்கள். நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்த்தா தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். உங்களுடைய சிந்தனை செயல்கள்லாம் வெற்றி வாய்ப்புக்காக, வேலைக்காகவோ இல்லை தொழிலுக்காகவோ அதை முயற்சி பண்ணி இன்வால்மெண்ட்டோடு இருந்து சாதிக்க சாதிப்பீங்கன்னு சொல்லணும். ரெண்டாம் இடத்த அதிபதி குரு ஏழில் இருக்கார். குடும்பஸ்தானாதிபதி ஏழில் போய் இருக்கார். அப்போ குடும்பத்துக்காக நீங்கள் வந்து நல்ல பாடுபடக்கூடிய, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம் ஏற்படும். ஏழுக்குடையவன் ஏழிலே ஆட்சி பீடத்தில் இருக்கார். இப்போ இந்த வாரம் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு யோகமான ஒரு வாரம். நீங்கள் நினை அது வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருக்கட்டும், ஆனால் சந்தோஷகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையோடு இருப்பீர்கள். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த மூணாம் இடம் என்பது கம்யூனிகேஷன் பாவம். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு நிலை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பயணத்துக்காக அதற்காக முயற்சி பெறுவீர்கள். அது சக்ஸஸும் ஆகும். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கு. அவர் சனி அர்த்தாஷ்டம சனி, அவருடைய கடமையை அவர் செவ்வனே செய்வார்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். அதாவது கைகால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இதனால் அவஸ்தைப்படக்கூடிய இந்த ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே உள்ள வயதானவர்களுக்கு இது ஒரு ரெமிடியாக இருக்கட்டும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செலவு வைக்கும், செலவு வைக்கக்கூடிய நிலை. மற்றபடி உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது, உங்கள் உடம்பு தேக ஆரோக்கியமும் பிரச்சனையாகக்கூடிய ஒரு நிலை. ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வம் மற்றும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். பூர்வீகத்தில் ஏதாவது யாராவது ஆட்டையை போடுறதுக்கு பிரச்சனையை பண்ணுவாங்க. உங்கள் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற இடம் சொத்து பத்தில், அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மற்றபடி இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார் சார், அது ஒரு மைனஸ் தானே சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக மைனஸ் தான். இந்த விருச்சிக ராசி சாதிக்க போகிறீங்க, ஆனால் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறதால வேலை பலு இருக்குங்க. போய் மேலாமணிக்கே வேலை பார்த்துட்டு வர முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தா மா மாடு மாதிரி கஷ்டப்பட வேண்டிய சூழல் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் லாபம் கண்டிப்பாக வரும். இப்போ அரசாங்கத்தில் வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையில் இருக்கீங்க, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் இல்லையா? டிரான்ஸ்ஃபர், போஸ்டிங், இதெல்லாம் இதெல்லாம் அற்புதமான ஒரு நிகழ்வுகள். அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி பொற்காலம் என்று சொல்லலாம். அதுவும் இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.